நாற்பதாயிரம் கோடி ஊழல், டில்லியில் அமித்ஷா நடத்திய அவசர கூட்டம், திமுகவுக்கு இடியாய் விழுந்த செய்தி. சமீபத்தில் மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வந்து டெல்லி திரும்பச் சென்ற பின்பு தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அமித்ஷா டெல்லி திரும்பிய பின்பு திமுகவை சேர்ந்த ஆ ராசா, ஆர் எஸ் பாரதி ஆகியோர் விளக்கம் கொடுக்கின்ற பெயரில் சில தகவல்களை தெரிவித்திருந்தனர். அதில் ஆ ராசா, எந்த ஷா வந்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை, அமித்ஷா தமிழகம் வருவது எங்களுக்கு வாக்கு சதவிகிதம் தான் அதிகரிக்கும், அதனால் அடிக்கடி அமித்ஷா தமிழகம் வர வேண்டும் என்று ஆ ராசா தெரிவித்திருந்தாலும் அமித்ஷா மதுரை வந்து திமுக அரசாங்கத்தின் ஊழல் குறித்தும் திமுக ஆட்சியில் நடக்கும் அவலங்கள் குறித்தும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எதிரொலித்து வரும் நிலையில் ஆ ராசா இது குறித்து விளக்கம் அளிக்காமல் ஏதோ அமித்ஷா பேசியதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என பேசியதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அமித்ஷா மதுரை வந்து சென்ற பின்பு திமுக கூட்டணிக்குள் பல குழப்பங்கள் நீடித்து வருகிறது. திமுக கூட்டணி கட்சியான வைகோ மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த இரண்டு கட்சிகளும் திமுக தலைமைக்கு குடைச்சலை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவில் இருக்கும் கூட்டணி கட்சிகள் அதே கூட்டணியில் தொடருமா என்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் அமித்ஷா டெல்லி திரும்பியதும் ஒரு முக்கிய அவசர கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அதாவது டெல்லியில் நானூறு பத்திரிகையாளர்களை தேர்வு செய்து அதில் நான்கு சந்திப்புகளை அமித்ஷா நடத்தியிருக்கிறார். அதாவது ஒரு சந்திப்புக்கு நூறு பத்திரிகையாளர்கள் வீதம் நான்கு சந்திப்புகளில் நானூறு பத்திரிகையாளர்களை அலுவலகத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார் அமித்ஷா. இது ஒரு ஆலோசனை கூட்டம் என்பதால் கேமரா, தொலைபேசி கொண்டு செல்ல அனுமதிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி ஆகியோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். பாஜக ஆட்சிக்கு வந்து சுமார் பதினோரு வருடம் முடிந்து பன்னிரண்டு வருடங்கள் முடிந்த நிலையில் இந்த ஆட்சியின் நிறை குறைகள் பற்றி பத்திரிகையாளர்களிடம் வெளிப்படையாக கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. அப்போது தமிழக அரசியல் குறித்து சமீபத்தில் அமித்ஷா மதுரை வந்து சென்றது குறித்தும் அந்த பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அப்போது தமிழகத்தில் உறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அப்போது அங்கு இருந்த மூத்த பத்திரிகையாளர்கள் எப்படி இவ்வளவு உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவிக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அமித்ஷா, எப்படி டெல்லியில் மதுபான ஊழலால் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தப்பட்டதோ, எப்படி தெலுங்கானாவில் கே சி ஆர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளுவதற்கு மதுபான ஊழல் காரணமாக இருந்ததோ, அதே போன்று தமிழகத்தில் டாஸ்மாக் மூலம் நடந்துள்ள சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது.
இந்த மெகா ஊழலே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை வீழ்த்தும் என்று அந்த அவசர சந்திப்பு கூட்டத்தில் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தில் நடைபெற்று வரும் மணல் கொள்ளை, போதைப் பொருள் போன்ற பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார் அமித்ஷா. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த எந்த எல்லைக்கும் அமித்ஷா செல்ல இருக்கிறார் என்கின்ற தகவல் டெல்லியில் இருந்து திமுக முதல் குடும்பத்திற்கு இடியாய் விழுந்த செய்தியாக அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.